பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சண்டை இல்லாத வீடு, சமாதானம் நிறைந்த வீடு, அது கர்த்தர் வாசம் செய்யும் வீடு. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி நாம் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் சேவிப்பது நம்முடைய கடமையாக நினைக்க வேண்டும். சண்டை இல்லாத வீடு அது ஆண்டவர் தங்கக்கூடிய வீடாக இருக்கிறது. என்ன பிரதர், ஒரே பிரச்சனைங்க வீட்டுல, சமாதானமே இல்லை. விட்டு கொடுத்து போக வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு நிமிடம், ஒரு செகண்ட் என்னால் பொறுமையா இருக்க முடியாது, ஒரு நிமிடம் நான் எவ்வாறு பொறுமையாக இருக்க முடியும் என்று சொல்லி நமக்குள்ளாக ஒரு கேள்வி ஒன்று தோன்றுகிறது இல்லவா? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அமைதி காக்கின்ற பொழுது அங்கே ஆண்டவர் செயல்பட ஆரம்பிக்கின்றார். நாம் அந்த கோபத்திலே நாம் பேசுகின்ற பொழுது நாம் மனுஷ சாயலாக பேச ஆரம்பிக்கிறோம். எப்பொழுது நாம் அமைதியாக இருக்கின்ற பொழுது தேவ சாயல் நம்மில் அது குடிகொண்டு ஆண்டவர் நம்மில் வெளிப்படுகிறார். நானும் என் வீட்டாருமோ வேண்டாம், அந்த முத ஒரு ரெண்டு வரி மட்டும் பாடப்போகிறேன். ஆழமாக சிந்தித்த பாடல். நாம் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்தோம் என்று சொல்லி சொன்னால், குடும்பமாக நம்மை அர்ப்பணிக்கின்ற வேளையில கர்த்தர் நம்ம குடும்பத்தை அவர் அற்புத விதமாக வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். குடும்பமா, ஒரே குடும்பமாக நாம், ஒரே ஒரு குடும்பம் தான் நம்ம ஆண்டவருடைய குடும்பமாக இருக்கிறோம். நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அந்த ஒரு இரண்டு லைன் பாடலாமா? வாங்க பாடலாம். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம், நீயும் சேவிப்பாயா, ஆ, நீயும் சேவிப்பாயா. ஆண்டவர் அதுதான் உங்களை பார்த்து கேட்கிறார், நீ சேவிப்பாயா? ஆயத்தமா இருக்கிறோமா? நாம் அனைவரும் குடும்பமாக இணைந்து ஆண்டவரை தொழுது கொள்ள, அவருக்காக ஓட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சிந்தனையோடு கூட ஒவ்வொரு நாளையும் நாம் கடந்து செல்வோம். சண்டை இல்லாத வீடாக, சமாதானம் நிறைந்த வீடாக நம்முடைய இல்லத்தை தேவன் ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் பாதுகாப்பாராக, வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.